அதாவது வந்து என்ன விளக்கம்னு சொல்லி சொன்னா,
நாளையிலேருந்து எல்லாரும் தெருவுக்கு தெரு சந்திக்கு சந்தியா இருந்து
ஆடுறாமா ஆடுறாமா நல்ல நேரம் வந்ததுன்னு ஆடுறாமா.
நம்ம என்ன
எனக்காக ஒரு பாட்டு பாடுறீங்களா? உங்களோட குரல்ல, உங்களோட குரல் அழகா இருக்கு.
அப்ப நான் கிளம்புறேன்.
குட்டி திவா தான் படிக்கணும். சரி.
ஓகே.
எனக்கு உண்மையாக ஒரு கட்டத்துக்கு மேலே போனாலும்
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை மிக்க மந்திரம் இல்லை. படிக்கிறேன் எந்த ஒரு தனியாக படிக்கிற மாதிரி இருக்குடா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
செல்லாத்தா இல்ல மாரியாத்தா
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா.
அழைக்க வேண்டிய இலக்கம் வந்து
9552565.
உண்டான காயம் யாவும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்த மேனி தாங்காது செந்தேனே. Welcome to RJ with Okay, என்னடா கண் தெரியாங்களா?
KJ.
கண்ணாடி போடுது இருந்தா ஓகேண்டா என்ன சொல்லணும் விளக்கத்து?
இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு வந்து பிரசாந்த் தான் பிளாக் பண்ண போறேன். ஏன்டா அவன் தான் இதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம்.
அவன் தான் அந்த மூடுல இருக்கான்.
என்ன மூடு?
என்ன மூடு? இந்த மூடில் பிளாக் பண்ற மூடுல இருக்கான்.
ஓகே பிரசாந்த் சொல்லுங்க, என்ன காரணம் என்ன மாதிரி சொல்லுங்க.
சங்கீத ஸ்வரங்கள் ஏலே கணக்கா என்ன அந்த அந்த சாப்பாட்டுல இருந்து
புள்ளையில் போகுதுடா, பார்க்கண்டா அவன்.
ஆடங்கொய்யால நானும் என்ன என்று சொல்லி பார்த்தேன். நான் அங்க போகுது அவன் கண்ணு.
தேவையில்லாம என்ன நீ எங்கேயாவது நீ கோத்து விட்டு திரியிற நீ.
அவன் அவனுக்கு கமராவில போகணும்டா வேலை என்ன
சொல்லு. சரி ஓகே சொல்லு பிரசாந்த்.
சொல்லு.
சொன்னா
என்ன சொன்னா அது வந்து
சரி
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அப்படி இவன் சரி வர மாட்டான். அப்ப கொஞ்சம் சைட்டா நீ வா, முன்னுக்கோ கொஞ்சம். அப்படி
ஆரவாரம் படுத்தி எங்களுடைய அன்பு கரகோஷங்களை.
ஆனா இவன் தான் நன்மையா மெயின் இது. ஏன்னா இவன் தான் அதுக்கு தூண்டி விட்டேன். சரி கொஞ்சம் சொல்லு. சொல்லுங்க. நான் இப்போ நம்ம என்ன காணொலி இது என்று முதல்ல சொல்லணும் எல்லாருக்கும்.
இதுக்குள்ள ஆடல் பாடல் இல்லனே.
ஆடல் பாடல் இதுக்குள்ள ஆட போறோம்? டான்ஸ் ஒன்று ஆடி காட்டுவோம்.
எங்க ஆடுற பாட்டு கச்சேரி.
ஓகே, இப்போ அதாவது வந்து என்ன விளக்கம்னு சொல்லி சொன்னா, நான் சிரிப்பு இருக்க நிறைய போறேன். அதாவது என்ன விளக்கம் சொல்லி சொன்னா, Okay
சரி ப்ரோ, விளக்கத்துக்கு வாங்க.
ம்
okay okay okay, calm down calm.
என்ன விளக்கம்னு சொல்லி
சொல்ல முந்தி வந்து முதல்ல அந்த இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து ஒருக்கா திறந்துடுவேன். டிக்கி ஆ கொஞ்சம் எடுங்க எடுங்க.
திறந்தா இருக்கு ஆல்ரெடி. ம்
குயிக்கா குயிக்கா, டைம் போகுதே.
ஆயுதங்கள் எடுக்க போறாங்க. அம்மா இது வேற நல்லா தான் இருக்குடாப்பா.
என்ன ஆனால் சத்தம்
ம்
இனி அப்படியே தூக்கி தரான்டா, கழட்டு தாங்கடா.
இந்த அடைச்சுறோம்ல கருவாட்டு மனம் வருது
உண்டாப்பா எடுங்க ப்ரோ.
பா.
பா என்னடா இப்படி மனக்கு ப்ரோ, கையை எடுத்து வாங்க. என்னடா காருக்குள்ளே வந்து இசைக்கச்சேரி நடத்த போறான்னு சொல்லி யோசிப்பேன். சரி, காருக்குள்ளே வந்து இசைக்கச்சேரியில் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க.
ம் ம்
என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களோட திறமையெல்லாம் நிறைய திறமையெல்லாம் வந்து நாங்கள் அப்படி அடக்கி வச்சிருந்தேன்.
நாங்க இந்த யூடியூப் சேனல்ல
ம் தூண்டி விட்டாங்க.
அது ஒரு அம்மா வந்து தூண்டி விட்டா.
ஸோ நாளையிலேருந்து எல்லாரும் தெருவுக்கு தெரு சந்திக்கு சந்தியா இருந்து
ஆடுறாம்மா ஆடுறாம்மா, நல்ல நேரம் வந்ததுன்னு ஆடுறாம்மா.
சங்கி மங்கி
என்ன
அடங்கோ,
அடங்கோ.
நான் கிட்டார் வாசிக்கிறேன் கொஞ்சம் ஒரு வாரம்.
ம்
ஏ கிட்டாரு எங்கே கிட்டாரு?
எங்கடா அந்த இது? ஓகே ஓகே,
ம் டைட் பண்ணடா முதல்ல.
டைட் பண்ண அது வேற இருக்க.
ம்
ஓ ரைட் பண்ணி லூஸ் பண்ணுறேன்டா. அப்போ என்ன விளக்கம்ண்டா?
ப்ரோ அதில் சாவி தெரியுமா? எத்தனை நம்பர் சாவி என்று?
அதான்
12 நம்பர் 16 நம்பர் சாரி அது மறக்குமா ப்ரோ?
சாவி எடுங்க, சாவி எடுங்க ப்ரோ.
சாவியை நீ ஒரு நாள் ஃபுல்லாக அவனுக்கு விளங்கப்படுத்தணும் சாவியை பற்றி. என்னடா
ஒரே ஒரே சாவியே கேட்டான்.
அது என்ன மூடில் கேட்டவன் நீங்கள் பார்த்துருக்கணும்.
சாவியை கொண்டாங்க ப்ரோ.
ரொம்ப கர்நாடக சங்கீதம்.
ம்
சாரி
அப்படியே போட்டனா இங்க என்ன ஆல்பர்ட் ஜான்சன் செத்துட்டானா இல்ல உங்க அப்பா பீட்டர் தான் மண்டைய போட்டானா? ஒசானான்னு பாட சொன்னா ஓன்னு ஒப்பாரி வைக்கிறேன்.
யார் யாருக்கெல்லாம் இதய நோய்கள் இருக்கிறதோ அந்த ஹார்ட்.
ஓகே வா, நீங்கள் அதை அடைச்சிட்டு வாங்க, ஒரு அடைச்சிட்டு அதான் சாவி இது வேறு வாங்க. அப்போ வந்து என்ன விளக்கம்? இப்போ நாங்கள் திடீர்னு டக்குன்னு இன்சூரன்ஸ் நான் கையில் எடுத்தோம்னா டக்குன்னு யோசிப்பீங்க, என்னடா அப்பா அவனை டக்குன்னு தொடங்கிட்டானு சொல்லி.
ம்
ஸோ என்ன விளக்கம் எடுத்துச்சுன்னா அதுக்கு வந்து இவன் தான் காரணம் எல்லாத்துக்கும் முதல்ல.
ம்
எல்லாத்துக்கும் காரணம் என்ன என்ன இது இது
ஏனெண்டா ஃபோன் கால் வந்து எல்லாத்தையும் டீல் பண்ணுற நம்ம அவர் தான்.
ம்
அப்போ அவர் ஒரு விளக்கம் ஒன்று சொல்லி இந்த சொல்லுங்க வாங்க என்னண்டு.
சொல்லுங்க ப்ரோ.
கணக்க சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, வந்து உங்களால இது ஒரு பாட்டு கச்சேரி ஒன்று அரேஞ்ச் பண்ணி எங்களுக்காக வந்து பாடி காட்டுங்கன்னு சொல்லி.
ம்
அதான் இந்த கச்சேரி.
கச்சேரி.
அதுலேயும் அவன் கேட்டா பாருடா.
ஏய் ஒரு ஆள் ரெண்டு பேரும் சொல்லியிருப்பாங்க, அதுக்காக ஏன் தம்பி இந்த விபரீத முடிவு எடுத்த நீங்க சொல்லி வீடியோ பார்க்குறாங்களா கேட்டா.
கண்டிப்பா இல்லை, அதை நான்
அப்படி கேட்க மாட்டாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ
ம் ம் ம்.
எங்கே நம்ம ரசிகர்கள்? என்ன இது அடிக்கிற மாதிரி இருக்கு.
பறை அடிச்சு இப்போ இது கூப்பிட்றாரு, இப்போ அனௌன்ஸ் பண்ண போறாரு இப்போ.
இல்லை இல்லை, ஆனால் உண்மையாக வந்து அந்த அந்த ஆண்டி சொல்ல மட்டும் எனக்கு வந்து
ம். ஆ.
அந்த
ம்.
அப்படி ஒரு திறமை இருக்குன்னு சொல்லி தெரியலடா எனக்கு.
தோட்டத்துல
பாத்தீங்களா, அந்த அந்த அண்டி தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க.
அதுக்கப்புறம்
ஏன்னு உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை.
கொஞ்சம் ஒரு அந்த ரெக்கார்டிங்கை கேளுங்க.
ம். ஏ.
பொதுவாக வந்து நான் டீல் பண்ணுறேன். அவன் வந்து ஒரு ரெக்கார்டிங் ஒன்று சேவ் பண்ணியிருந்தவன் எனக்கு.
ம். ம்.
அப்போ என்னை கட்டி வச்சு இந்த கையெடெல்லாம் வந்து அப்படியே விலங்கை உடைச்சறிஞ்ச உடைச்சறிஞ்சு வந்து இங்கே வந்து ஒட்டிக்கும்.
ம். ஆமா.
இந்த காணல
என்ன விலங்கு தேடுறான்டா அவன்.
ம். ம்.
கொஞ்சம் பொறுங்க.
எனக்காக ஒரு பாட்டு பாடுறீங்களா? உங்களோட குரல்ல, உங்களோட குரல் அழகா இருக்கு. எனக்காக ஒரு பாட்டு பாடுறீங்களா? எனக்கு அம்மா இல்லை, சரியா?
சரி,
இப்போ அதனால தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்வதற்கு மந்திரம் இல்லை. அந்த பாட்டை பாடி காட்ட முடியுமா வீடியோவில்? இது
இப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஓகே எல்லாரையும் சொல்கிறா அப்படின்னு சொல்லி நாங்கள் சந்தோஷப்பட்டுருவோம்.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணுற மாதிரி.
ம்.
உங்கள் அக்காவோட ஆசை கேட்குறேன்.
அக்கா அண்டின்னு சொல்லித்தனோ அக்கா
ஏழுமா நம்பிக்கையாக செய்வீங்கன்னு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம்.
கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றணும். அப்படி தானே முதல்ல ரெக்கார்டிங் பார்த்து நினச்சேன்னா ஓகே அவங்க கேட்குறாங்களோ அது வந்து சென்டிமெண்ட்டாக வந்து அம்மா பாட்டு கேட்கக்குள்ள வந்து செய்யணும்.
ம். அம்மா பாட்டு கேட்குறாங்க. ம்.
அடுத்த ரெக்கார்டிங்கை பாருங்க.
ம்.
பாட சொன்னது வந்து குட்டி திவாவை, சரியா?
ம்.
குட்டி திவா தான் படிக்கணும்,
கொஞ்சம் நிப்பாட்டு, கொஞ்சம் நிப்பாட்டு, கொஞ்சம்
பெரிய தீவா, பெரிய தீவான்னு ஒரு ஆள்
சொல்ல
நிப்பாட்டு, கொஞ்சம்
இருக்காடா?
மறந்துட்டேன்.
குட்டி இது எங்க இருக்கு,
அதை நானும் தேடுறேன் குட்டி திவான்னு சொல்லி.
எங்கடா இருக்கு?
ஒருவேளை அவனை பெரிய தீவா உன்னை குட்டி தீவான்னு சொல்றானா என்னவோ தெரியல.
இவனே இல்லை, என்ன இருந்தாலும் திவான்ற பேர் வந்து இதானே பாரு.
ம். வந்திருக்க.
அப்போ அவன் எந்த குரலுக்கு வந்து அடிமையாயிருக்காடா பாருங்க.
ம். அது இருக்கலாம்.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வெயிட் போகணும்.
அந்த அக்கா கொஞ்சம் பார்க்க தான் வேணும்.
பாட சொன்னது வந்து குட்டி திவாவை,
ம்.
அவட
சரியா? குட்டி திவா தான் படிக்கணும், சரி?
ம்.
சொல்ல மறந்துட்டேன்.
ரைட். உங்க வீட்டு
பாட்டு படிக்க சொன்னேன், ஆனால் யாரை பாட்டை படிக்க சொன்னேன்னு சொல்லலை. குட்டி திவா, ஓகே?
ம்.
நம்பிக்கையோட பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
சரி,
உங்கள் நம்பிக்கை இன்று முதல் நிறைவேறுகிறது.
இங்க வாங்க.
ஆமேன். உங்க வீட்டு குரலால் ஆரம்பியுங்கள்.
நிப்பாட்டு கொஞ்சம்.
ம்.
இப்படி நான் மெசேஜ் வந்து முதல் உனக்கு போர் பண்றான்.
அது என்னுடைய கடமை.
அவனே ஒரு மண்டை கோளாறு
ஏண்டா உன் கடமைக்கு ஒரு அளவே இல்லையாடா? ஒரு மாசமா போன் அடிக்கிறாங்களே, ஆன்சர் இல்லையான்னு சொல்லி கொமாண்டு வேற வருது. அது அந்த கடமையை செய்யறதுக்கு உனக்கு நேரம் இல்லை.
அதுக்கு காரணம் ஐக்கியமாக
இதை செய்யற நீ பொறுப்போட. ம்.
அதுக்கு காரணம் வேறுதான்.
ம்.
அப்போ வந்து என்ன செய்யற, இனி வந்து சென்டிமெண்டாக கேட்கக்கூட வந்து அந்த பாட்டை வந்து நம்ம கொடுக்கணும்.
ம்.
ஆனால் அதுவும் குட்டி திவான்னு சொல்லியிருக்கா, அதை யாரை சொன்னான்னு தெரியல, இவனோ இல்லை இவனோ இல்லை நானோன்னு தெரியல.
ம். ம். ம்.
இருந்தாலும் வந்து அதிகமாக நம்ம இதில் பாட்டு படிக்கிறவங்க வந்து ஃப்ரீ இல்லை, இல்லாட்டி நான் தான் படிப்போம்.
அது முதல் பாடகர் வந்து இருந்தவரை வந்து எலிமினேட் ஆயிட்டார் எங்களோட டீமை விட்டு.
ஏன்னா கைரவன் இப்போ சீக்கிரமாக இப்போ தான் வந்து மெடிக்கல் லீவ் எல்லாம் முடிஞ்சு சரியாயிருக்கு, கொஞ்சம் இணைஞ்சு கொள்வார்னு நினைக்கிறோம்.
ஹரிஹரன். ம் ம்
அப்போ அந்த வகையில் வந்து திவாவை பாடுறான்னு சொன்னா எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்து எனக்கு உண்மையாக ஒரு கட்டத்துக்கு மேலே போன நாடு வந்துடுறேன்.
அந்த அட்டாக் வந்து உனக்கு மட்டும் இல்லடா, உனக்கு வாரத்துக்கு போல கேட்ட உனக்கு வந்திருக்குடா அட்டாக்.
அவன் சிரிக்கிறான்டா. டேய் உனக்கு எப்படி இருந்தது கேட்க?
ஆ
உனக்கு எப்படி இருந்தது அந்த ரெக்கார்டிங்? ஏன் ஃபஸ்ட்டாக கேட்டுருப்பேன், எப்படி இருந்தது அந்த ரெக்கார்டிங்கை கேட்க?
ஓ
ம் மாமியார் மூளைக்குள்ள மின்னல் இடிச்சு
நீங்க பாட்டு படிச்சா நல்லா இருக்கும் பார்த்தேன். நான் உங்களுக்கு வந்து நான் ஃபோர்வர்ட் பண்ணிட்டேன். நான்
இல்ல இல்ல
அது அவன்கிட்ட பாட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாட்டு படிச்சா நல்லா இருக்குமென்றால எனக்கு ஜெயம் பண்ணவனா
அப்படி இல்லை, அந்த வாய்ஸ் மெசேஜ் கட்டணும். இந்த சீமாவில் வரும் கடலில் அப்படி இது மாதிரி ஃப்ரெஷ் ஆகி ஃப்ரெஷ் ஆகி எல்லாத்தையும்
அப்படி அப்படி அப்படியே அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கும். மின்னல் அடிச்சாப்புல அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கும்.
அந்த ரியாக்ஷன்
எரிமலை வெடிச்ச மாதிரி அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கும்.
சரி, அப்போ வந்து என்ன பாட்டு கேட்ட?
என்ன பாட்டு?
தாய்
தாய் சிறந்த கோவிலும் இல்லை தந்தை சொல்.
சரி கமாப்பா சி ஸோ காப்பிரைட் வராங்க, நம்மளை அடிச்சுட்டாங்க சொன்னா நம்ம புதுசாக சொல்லி தான் எடுக்கணும்.
அந்த அந்த லிரிக்ஸ் எடுக்கணும்டா, நம்ம லிரிக்ஸ் எடுக்கணும், லிரிக்ஸ் எடுக்கணும் ஃபஸ்ட்டுக்கு.
லிரிக்ஸ் எடுங்க. ம் இசை மலையில் எல்லாரும் நினைய எல்லாரும் நனைய தயாராகுங்க.
இல்லை கண்டிப்பாக வந்து ரசிகர்கள் கேட்டால் நம்ம அதை வந்து செஞ்சு கொடுக்கணும்.
ம் ம் கண்டிப்பா.
அதில் வந்து நாங்கள் இந்த வீடியோ ஒன்று க்ரியேட் பண்ணாங்க ஃபன்னாக. இப்போ நாங்களும் வந்து நிறைய நாளாக அந்த சங்கீதங்களை விட்டுருந்தோம்.
ம் நாளைக்கு ஒரு ரெக்வெஸ்ட் ஒன்று வரும், தம்பி எனக்கு அமாவாசை அன்னைக்கு சுடுகாட்டுக்குள்ள வந்து லஞ்ச் டின்னர் சாப்பிட்டு காட்டுங்க அப்படி சொல்லி
சரி,
பிரச்சனை இல்லை.
அதே
அப்படியே நாங்கள்
அதுக்கெல்லாம் ஆக்கள் வச்சிரு, அதுக்கு ஆக்கள் பின்னுக்கு வச்சிருக்கோம்.
நிறைவேற்றுங்க.
குயிக்க
ஆற ஒன்னே சொல்றியாடா?
இல்ல இல்ல, நான் என்னைய காட்டி ஒரு ஆள் இப்போ ஓவர்டேக் பண்ணி போகுது.
அவனை எங்களுக்கு உடனே நீ மைண்டில் வந்த நீ. ம்
உங்களுக்கு தெரியா இடையால ஒரு ஆள் போறாரு போக்கு டிப்பிடி பைக்கெட்டு
எங்கால போகுது ரூட்டு.
சரி, அம்மா பாட்டு ஓகேயா? எனக்கு இல்லை இதில் மெட்டு தெரியாடா, மெட்டு தெரியாடா.
தாயிற் சிறந்த
சிறந்த கோயில்.
Okay okay, 1 2 3 start.
கோவிலும் இல்லை.
தாய் அல்ல இல்லை,
ப்ரோ அது அது அந்த சல்லடி தாங்க ப்ரோ.
தண்ணி தண்ணி இல்லையா ப்ரோ? இல்லை, அந்த இது கொஞ்சம் வேருக்கு பயத்தில்
கோவிக்காதீங்க ப்ரோ, நான் ஒன்று சொல்லுவேன் அவசரமா எனக்கு தண்ணி விடாச்சுதுன்னா ப்ரோ.
கொஞ்சம் கொஞ்சம்
அப்படி முன்னுக்கு தர தூக்கி தரையா அப்படி வச்சு.
ம் ஓகே.
கொஞ்சம் வேர்க்குடா பாப்பா, பயத்தில் வேருக்கு இல்லை என்னன்னு தெரியல ப்ரோ.
ம் ரைட்.
நீங்க தானே குட்டி திவா நல்லா பாடுவீர்கள் தானே.
ஓகே, 1 2 3 ஸ்டார்ட். படியன். தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. படிங்களா? எந்த ஒரு தனியாக படிச்ச மாதிரி இருக்குடா.
தனியை முதல்ல டெடிகேட் பண்ணுவோம். அவன் கேட்டதுக்கு அப்புறம் மனசு நோகக்கூடாது இல்ல.
ரெண்டு வரை படிச்சாச்சு, போதும்டா.
இன்னும் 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 ரெண்டு பேர், இன்னும் ரெண்டு பேரா?
ஏன்னா குட்டி திவாட வாய்ஸ் தான் வேணுமா?
ஓகே.
ம் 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 ம்
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
வா வா
டிஜே என்ன டிஜேகள் ஓகல.
ரேப்பு கொண்டு போறேன்.
நான் படிச்ச சங்கீதமா தான்டா. என்னண்டா ராப்
சங்கீத ஸ்வரங்கள்
ஏலே கணக்கா. டே அது உண்மையாக வந்து என்னண்டா அந்த வரி மட்டும் தான் தெரியும். அங்கே அப்படி கொண்டு வரேன் தெரியா? அண்ணியா பிறல நான் படிக்கிறோம்.
தாயே சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
அந்த சொல் மிக்க மந்திரம்
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அதே மாதிரி திரும்ப திரும்ப வருது உள்ள நீ அந்த
அந்த வரி மட்டும் தான் வருது. இல்லை, அது திரும்ப திரும்ப வருது போல.
திரும்ப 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 திரும்ப.
சரி ஓகே, நம்ம எதாக இருந்தாலும் அம்மா பாட்டு படிச்சா சரியானே?
ரைட்டா.
அம்மா சம்மந்தமான பாட்டு என்ன பாட்டு படிப்போம்? அம்மா பாட்டு பா வேறுக்குடா அப்படி
இளையராஜாவோட பாடல் இருக்கு, கேஜே ஜேசுதாஸோட பாடல் இருக்கு, எஸ்பி பாலசுப்ரமணியத்தோட பாடல் இருக்கு, எத்தனை பாடல். ம்
அந்த மேடம் அடிச்சா நல்லா ஆகிக்கும் போலடா நீ.
ம்
ஓகே, உண்மையிலே வந்து இது எந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓந்தாச்சி மட கடற்கரை பீச்.
கடற்கரை
அதாவது இங்கே வந்து இப்போ என்ன சொல்கிறது, விசேஷமான நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரௌடாக இருக்குமாக்க.
ம்
ஸோ இப்போ வந்து காருக்குள்ளே இருந்து படிப்பு பண்ணோடு பார்த்தா வேறு தூ சின்ன இது இல்லை, குளிக்க மாதிரி இருக்குது. இது ஒரு இடத்துல
வெள்ளை துணி ஒன்று கொண்டு வந்திருக்கலாம், ஆட்கள் வந்துருக்காங்க அன்றைக்கு.
அவன்டா அடிச்சு போட்டு அம்மா கிஷோத்த இருந்தா சரி.
தாயே கலெக்ஷனுக்கு
ம்
உண்டான காயம் யாவும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தங்காது செந்தேனே.
என்ன காயம் என்ற போதும் என்ன கொள்ளும் தாங்காது பொன்மே. ஓகே, அம்மா அம்மா பாட்டுல இருந்து ஆரம்பிக்கும் முதலாவது.
ரைட், ஓகே.
சரியா?
இப்போ இடத்துக்கு வந்தாச்சு, இதுதான் பிளேஸ். ஸோ இனி பாடல் தக தக தகன்னு வரப்போகுது.
ஓகே, இரு இரு நீ வா அங்காலே.
ஹரிகரன், ஏஆர் ரஹ்மான், உன்னி கிருஷ்ணன் சொல்லி பல பேருடைய கலக்கல் குரல்கள் கலந்து வரப்போகிறது.
கண்டிப்பாக. இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே வந்து எங்களுடைய டீம் வந்து பெருசு, ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது.
ம்
நாங்கள் இப்படியான இதுகளுக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னால்
ஆமாம். ம் ம்
என்னைய சொல்லலி.
உங்களை இல்லை, உங்களை நாங்கள் வட்டி தானே வட்டி விட்டு போட்டு போகிறோம்.
ம் ம்
உங்களுக்கு விட்டு எல்லாத்துக்கும் விட்டு தெரியும்.
போயிட்டு போட்டு போங்க.
பேசிக்கலி சின்ன வயசுலேருந்து நாங்கள் கர்நாடகா மியூசிக்கில் சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்குனுவாங்க. பிறகுதான் லீவ் ஆகி அப்படி இப்படி வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. நீ இல்லை ராஜா, எங்களை சொன்னோம் நாங்கள். ஆ ம் ம் ஆ ரைட்.
இப்போ முதலாவது பாட்டு வந்து பிரசாந்த் படிக்க போகிறானே. ஒவ்வொரு ஆளும் ஒரு பாட்டு படிப்போம். இந்த பாட்டை வந்து தான் படிக்கணும். நாங்கள் கோரஸ்
நாங்கள் கோரஸ் வாரஸ் இன்னைக்கு நாங்கள் படிப்போம். ரைட், ஓகே.
இதுல மட்டும் தெரியாது எனக்கு.
ஆ நீங்கள் உங்களுக்கு என்ன மெட்டு வருதோ அதில் படிங்க, அதுதான் இப்போ சேலஞ்ச்.
மட்டும் தெரியும், மட்டும் தெரிஞ்ச அப்புறம் கிழிச்சிருவேன். மட்டும் தந்தா கிழிச்சிருவேன். படியா.
ம் படிங்க, இப்போ படிங்க ப்ரோ.
அம்மா அண்ணா
ஆ ம் படிங்க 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 ப்ரோ.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லையே நான் யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லையே நான் யாரும் இல்லடா.
தங்கம் கொண்ட பூமி
தங்கம் கொண்ட பூமி பூமி
என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி.
கொண்ட சாமி சாமி
பெத்தவளே மறந்தா அவன் பெத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய நினைச்சா அவன் உத்தமனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரு?
ப்ரோ ப்ரோ நீங்க அடிக்கிற அடியில ஒரு ரூபா குத்தியில வெளியில வருது ப்ரோ.
பிஞ்சு உடைஞ்சிட்டுடா.
ஓடா காசு இங்க பாருங்க மக்களே, யாரும் காசு போடலன்ற கோபத்துல அவனே உருவி எடுத்துக்கொள்றான்.
கடவுளே ஒன்றா
இங்க பாருங்க,
அடிச்சு இதே உடைச்சு விட்டான்டா அவன்.
இந்த
நாங்க
எதடா வச்சிருக்கான்?
இவருக்கு தனி இரும்புல அடிச்சு எடுத்து கொண்டு வந்திருக்கணும். சாரி ப்ரோ, நீங்க தான் இதை ப்ளே பண்ண போறீங்கன்னு தெரியல, எனக்கு தெரியாது.
தெரியல.
சரி, அதே இதுல ரெடி ரெடி.
ரெடி.
நாலு காசு நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசை நீ கொடுத்தா
நல்ல பேரு நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசை நீ
அண்ணனுக்கு சந்தோஷம்
அண்ணனுக்கு சந்தோஷம், வாரதெல்லாம் போக விட்டா பிள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம்.
போற வழி போக விட்டா பிள்ளைக்கெல்லாம் சந்தோஷம்,
நெஞ்ச நெகிழ்ந்து மந்திரம் சொன்னா
நெஞ்சின
வந்து நின்னுதான் தெய்வ மகளும் ஒன்ன கொடுத்து ஒண்ணு வாங்கினா அன்பு என்னடா பண்பு என்னடா தந்தாலும் தாராம போனாலும்
தாலும் தாராம போனாலும் என்ன தாங்கும் அவ தெய்வம் தாண்டா.
பெத்தவள மறந்தா அவன் செத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய நினைச்சா அவன் உத்தமனே தாண்டா.
மறந்தா
வேற லெவல் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ. கைதட்டி ஆறாவாரப்படுத்துங்கள்.
ஏ இவனை கை தட்ட மாட்டான், நம்மளை தட்டி கொள்ளணும்.
நீங்களே படிச்சு நீங்களே கை தட்டுறீங்களேடா. இந்த குரலை கட்டு யார் யார்?
ரைட், ஓகே, அடுத்த பாடல்.
எஸ், அடுத்த பாடலாக செல்லாத்தா சொல்ல மாரியாத்தா மந்தையில் வந்து உறங்கியாடு மாலாத்தா.
அடுத்து உங்களுக்கு ஒலிக்க இருக்கும் பாடலாக காணாத்தா
ஆத்தா
காணாத்தா காணா காணா காணா.
காணாது அவனுக்கு, எதை தந்தாலும் காணாதுடா அவனுக்கு.
ஏய், நாங்க இந்த காணா வச்சோன்னு
இந்த காணாது இல்ல, காணா
நீயே எப்போ பாரு, நீ அதை ஜோதிச்சு கொண்டிருக்கு.
எந்த காணாது? என்ன நானும் இந்த நானும் காணாதான் சொன்னேனா.
நான் இந்த காணா சொன்னேன், காணா தானே சொன்ன நீ. அப்ப சரி
போகடா
அம்மா பாட்டு என்ன? அடுத்த பாட்டு
அம்மா பாட்டு. எஸ்பியோட பாடல் ஒன்று இருக்கு. என்ன பாடல்னு சொன்னால் அது வந்து
பாடுங்க. இப்போ டிக்டாக்ல கடும் ஃபேமஸாக போய் கொண்டிருக்கு. கேஜே திவான் ஒரு ஆள் இப்போ படித்து போட்டதா வந்து
என்ன பாட்டு?
என்ன பாட்டு,
நுவரெலியாவோ இங்கே போக்கு ஏதோ பாட்டு
என்ன பாட்டுன்னா அது
என்ன பாட்டு ப்ரோ? அவரா? ஐயோ, அவர் பயங்கரமான ஆளாச்சு.
ஆளாச்சு.
என்ன
என்ன பாட்டு? ஒரு பாட்டு தான் பாட்டு. என்ன ஜேசுதாஸ் படிச்சு நினைக்கிறேன். ஜேசுதாஸ் எஸ்பி.
டிக்டாக் போய் பார்ப்போமே. இந்த நம்மளை பாட்டு வந்து காப்பிரைட் பிரச்சனைகள் வர்ற கூட நம்ம படித்தாதே இருக்குது.
அப்ப பாருங்க, நிறைய சீனியர்கள் வந்து இதுக்குள்ள தூக்கி பாடும் என்ன காப்பிரைட் பிரச்சனை.
இருக்கா பாட்டு
பட்டினியை பார்த்தல பார்த்ததில்ல தாயிருக்கும் காரணத்தால்.
பட்டினிய பார்த்ததில்லை நான் இருக்கும் காரணத்தா. போயிட்டு புள்ள அந்த படிக்குமா எங்க
ப்ரோ
தொட்டில் மேலே
இப்ப உண்மையில வந்து இதில் பார்த்துட்டு நீங்கள் வந்து திரும்ப எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது வந்து எனக்கு எனக்கு
கேட்கடா, ஒரு நேரம் தான் அது பாடலாம். அப்புறம் எங்கள்கிட்ட இது நிறைய பேர் கேட்டு கேட்டு எல்லா பேருக்கும் பாடலை கொடுக்க சொன்னால் பிறகு ஓனர்கள், அதாவது பாடல் குறித்தானவங்க வந்துட்டு கிளைமே பண்ணி விடுவாங்களா, அது பெரிய ஒரு பிரச்சனையாக போயிடும்.
கொஞ்சம் அந்த பாட்டு முதல் வரி என்ன?
தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே தானாய்.
துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆளியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி
ஆட வந்த வானத்து மின் விளக்கே ஆளியிலே கண்டெடுத்த அற்புத அணிமுத்தே தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாட
துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆளியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே.
ஆட வந்த வானத்து மின் விளக்கே ஆளியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே.
பாட்டெடுத்து நாம் படிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்ட மரம் பூ மலரும், பாறையிலும் நீ சிறக்கும்.
பட்ட மரம் பாறையிலும் நீ சுமக்கும் பாட்டெடுத்து நான் படிச்சா.
பாட்டெடுத்து நான் வரிய கட்டிங்க.
வரிய பாருங்க ப்ரோ முதல்ல.
ஓகே. ராகம் என்ன தாளம் என்ன அறிஞ்சா நாம் படிச்சேன், 7 கட்ட 8 கட்ட தெரிஞ்சா நாம் படிச்சேன், நாம் படிச்ச ஞானம் எல்லாம் யார் கொடுத்தா சாமிதான், எடுத்து படிச்சதில்ல சாட்சி இந்த பூமிதான்.
அறிஞ்சா நான் படிச்சேன் 7 கட்ட 8 கட்ட தெரிஞ்சா நான் படிச்சேன். நான் படிச்ச யார் கொடுத்தா சாமிதான் சாட்சி இந்த பூமிதான். தொட்டில் மேலே முத்து மாலை
மேலே முத்து மாலை
வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி பாட புலியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே லலலல ஆலியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே.
சோறு போட தாய் இருக்கா பட்டினிய பார்த்ததில்ல, தாயிருக்கும் காரணத்தால் கோயிலுக்கு போனதில்ல.
பட்டினிய பார்த்ததில்ல தாயிருக்கும் காரணத்தால்
சோறு போட தாய் இருக்கா பட்டினிய பார்த்ததில்ல, தாயிருக்கும் காரணத்தால் கோயிலுக்கு போனதில்ல, தாயடிச்சு வலிச்சதில்ல, இருந்தும் நான் அழுவேன், அழுத தாங்கிடுமா உடனே தாயழுவா, ஆக மொத்தம் தாய் மனச போல் நடக்கும் பிள்ளைதான், நாளுகிற வாழ்க்கையிலே தோல்விகளே இல்லதான்.
சோறு போட தாயிருக்கா பட்டினிய பார்த்ததில்ல தாயிருக்கும் காரணத்தால் கோவிலுக்கும் போனதில்லை இருந்தும் நான் அழுவேன் நான் அழுதா தாங்கிடுமா உடனே தாயழுவா பிள்ளைனா வாழ்க்கையிலே தோல்விகளே இல்லதா.
தொட்டில் மேலே
தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி பாட துளியிலே ஆட வானத்தில் விளக்கே லரல அலையிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்து.
சனா சனா ஒரே நிலா அழகின் முத்தம் நீயா. ஓகே, உண்மையிலே வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்களே, நாங்கள் நிறைய வெளிநாட்டாக்கள் வந்தால் கூட வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சு ப்ளே பண்ணி நாங்கள் போட்டிருந்தோம் நாங்கள்.
ஓ ம் ம் ஆ ம்
ஸோ இதே மாதிரி தான் நாங்கள் எங்கேயாச்சும் போகிறோன்னு சொல்லி சொன்னால் ஃபன்னாக வந்து இந்த பாட்டு படித்து போடுவோம்.
ம்
இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் சும்மா அவங்கள இப்படி கேட்டிருந்தாங்க.
ம்
ஸோ அப்போ அதை வந்து நாங்கள் அப்படி படித்து போடுவோம்ன்றதுக்காக வந்து எடுத்துகிறேன்.
சப்ஸ்கிரைபர்
அதை ஆனால் உண்மையாக திரும்ப உண்டு இதை கண்டது வந்து திரும்ப சொல்ல விடக்கூடாது, உங்களோட வாய்ஸ் நல்லா இருக்குது நீங்கள் படித்து போடுவோம்னு சொல்லி அப்படியெல்லாம்
படுத்தக்கூடாது. ம் ம்
இல்ல இல்ல,
சொல்லக்கூடாது.
ம்
அந்த தப்ப நாங்க மறுபடியும் பண்ணுவோமா?
இல்லை
இப்போ இதுலயே எத்தனை பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பீங்கன்னு சொல்லி தெரியாது சத்தியமா.
தெரியாது.
அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல.
ஆனா அதை கேட்க தயவு செய்து ஹெட்ஃபோன் மட்டும் அடிச்சுட்டு கேட்காதீங்க கொஞ்சம்.
ஹெட்செட் மாட்டியிருந்தால் தயவு செய்து ஹெட்செட் மாட்டியிருப்பவர்கள் உங்களுடைய காதுகளில் இருப்பதை வந்து கலட்டி வைத்து விட்டு அந்த சவுண்ட் சிஸ்டத்தை தூக்கி அப்புறமாய் வைத்து விட்டு கிட்டத்தட்ட 5 அடிக்கு அப்பால் இருந்து
ஏன்னா எல்லாரும் கேளுங்க
அப்பாலே இருந்து
கேட்கட்டாங்க
காணொளிகளை பார்க்கவும் கேட்கவும்.
பாக்கு.
என்ன அப்படிதான் இருக்கும்.
ம்
இல்லை உண்மையிலே வந்து இப்போ எப்படி சொல்கிறேன், அறந்த சொல்லிக் கொள்ளணும் வந்து நிறைய பேர் நேரில் கண்டு கேட்பாங்க வாய்ஸ் எப்படி இருக்கு, இந்த வீடியோலையும் சொல்லியிருக்காங்க வந்து கத்திவா கதைக்கிறது விளங்காது அப்படின்ற மாதிரி.
ம் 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 ம்
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் நம்மளோட வாய்ஸே அப்படி தான், அதான் பிரச்சனை.
ம் ம் ம்
அதுவும் இன்னும் வந்து இந்த ஐஸ் வாட்டர்கள் இல்லைண்டா எதுவும் கத்தி கதைச்சா சூப்பராக வாய்ஸே வராது.
அது ம் வாய்ஸ் வராது.
வணக்கம் வணக்கம் ப்ரோ,
விடிய விடிய குடிச்சாருன்னு சொன்னால் அந்த ஐஸ் தண்ணியில் சரி அப்படியே கொண்டு போயிடும்.
அதை ஃபுல்லாக எல்லாம் போயிடும் வந்து.
அப்படியே
நீங்கள் ஏதோ ரோங்காக சொல்கிற மாதிரி இருக்கு எனக்கு, ஒன்றே இல்லை.
இல்லை ஐஸ் தண்ணியில் விடிய விடிய குடிச்சாடா சொன்னாலும் கேட்கறது இல்லை, அப்படியே மொட மொடாண்டு இழுக்கிறது.
ஓகே, அப்போ
ஒரு போத்தல தூக்கி வச்சாண்டு வச்சுக்கொள்ள இப்போ பிச்சுக்குள்ள வந்து கொடுத்தா அப்படியே மொட மொடாண்டு இழுத்துருவான் அவன். அதான்.
அப்போ வந்து நாங்கள் அப்படியான டைமில் வந்து இப்போ வந்து ஐஸ் தண்ணியை ஃபுல்லாக வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டோம்.
ம் வெயிட் பண்ணிட்டேன். இப்போ இவ்வளோ ஹாட் வாட்டர் தான்.
அப்போ அப்படி குடிக்க எஸ், அப்போ அந்த தொண்டை பிரச்சனைகள் இருக்கும்.
ம் முழுக்க முழுக்க. ம் ம்
இப்போ ஆரம்பத்தில் தான் சொல்கிறேன் வந்து இப்போ என்னென்னா நிறைய பேர் என்ன நல்ல வாய்ஸ் இல்லை, அழகான பேஸ் இல்லை, அழகான பேஸ் இல்லை, அழகான உடம்பு இல்லைன்னு சொல்லி இந்த யூடியூப் திறக்காமல் இருப்பாங்க.
ம் ம் நல்ல ஃபேஸ் இல்லை. ம் டேய் கிட்டத்தட்ட நீங்க அழகான பாய்ஸே இல்லடா அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
வாய்ஸே இல்லை அவ்வளோ ஓகே. அப்படி வந்து நீங்கள் இந்த யூடியூப் சேனலில் ஆரம்பிக்காமல் இருப்பீங்க, என்னை கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லி.
ம் ம் ம்
உண்மையிலே வந்து இதெல்லாம் பற்றி நாங்கள் யோசிச்சதே இல்லை.
இதெல்லாம் யோசிக்கிறதாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தம்பி தகர டப்பா
ஏன்
ஆறாவது
கண்டிப்பாக என்ன செஞ்சாலும் வந்து நாங்கள் என்ன கிண்டல் பண்ணாலும் நாங்கள் அதை வச்சு கதைப்போம்.
ஒன்னே தான்.
நான் சொன்ன மாதிரி தான், சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது.
ம் சில பல பேருக்கு பிடிச்சும் பல பேருக்கு பிடிக்காம சில பேருக்கு பிடிச்சாலும் கூட நாங்கள் தான் இருக்கு.
இப்போ கண்டிப்பாக இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னு சொல்லி சொன்னால் இப்போ எப்படி சொல்கிறேன், இந்த வாய்ஸ் வந்து சொல்லுவாங்களே வந்து இப்போ சில டைம் பார்க்குறவங்க சொல்லுவாங்களே என்ன மொட்டை ராஜேந்திரன் குரல் மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
ஆனால் சில இடங்களில் போய் நின்று கதைக்க கொள்ள, இப்போ பொது இடத்துல கதைக்க கொள்ள வந்து குரலை வச்சுட்டு நீங்கள் திவா வாண்டு கேட்குறாங்க.
ம் ம் இப்போ ஃபோன் பண்ணி இப்போ சில பேர் ஃபோன் பண்ணி திவா தான் ஆன்சர் பண்ண கூட சொல்றாங்க வாய்ஸ் வச்சு.
அது உண்மையில சந்தோஷமா இருக்கு. அவன்கிட்ட போய் சொல்கிறான், அவன்கிட்ட போய் என்ன மாதிரி இருக்கு போலடா. அப்போ அப்போ வந்து நீங்கள் உண்மையில வந்து வெக்கப்பட தேவையில்லை.
ம்
அனுப்பிட்டு நாங்கள் வந்து எங்கே போனாலும் வந்து இதே மாதிரி ஃபன்னோடான் இருப்போம். நீங்களும் வந்து ஃபன் பண்ணலாம். அப்படி ஃபன் பண்ண வேணும்னு சொன்னால் நீங்கள் அழைக்க வேண்டிய இலக்கம் வந்து 011 2 3 4 5 7 8.
ம் 2 3 5 6 88 96.
ஓகே,
அது உண்மையான நம்பர் கிடையாது. நீங்கள் நாடுகளுக்கு வர போறீங்க அப்படி சொன்னால், இப்படி ஃபன் பண்ணணும் அப்படி சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பதாகவே எங்களுடைய அசிஸ்டண்ட்டு கிட்ட வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து டேட்டை புக் பண்ணி கொள்ளவும்.
அரிய தரவும் அரிய தரவும் கண்டிப்பாக வந்து வேண்டாம்.
ம்
எங்களுக்கு எங்கே இப்போ எங்களுக்கு தெரியாது சொன்னோம்.
இல்ல டேட் இல்ல இல்ல நிப்பாட்டு.
தெரியாது.
டேட் தந்தா பின்ன போயிடுவேன்.
இல்லை போவோம் நாங்கள் அது நான் போவோம்.
அது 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 அவங்க கமெண்ட் பண்ணணும்.
சரி
Right, okay.
சரி, இறுதியாக வந்து நாங்கள் ஒரு பாடலோட முடிக்க போகிறோம். அம்மா பாடல் படிச்சாச்சு, இது பாடல் படிச்சாச்சு. நட்பை பற்றி பள்ளிக்கூடத்தில் பாடம் படித்ததில் நாங்கள் நட்பு மண்ணுக்கு படித்ததில் நாங்கள் நட்பை படித்தோம்.
ம் இந்த வயசுல நட்பு படித்தோம்,
சின்ன வயசுல நாங்கள் அழுததில்லை, ஒன்றா சேர்ந்து சிரித்தோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு ஒரு பஞ்சம் இல்லை.
அதுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பஞ்சம் இல்ல,
கண்ணு நண்ப வந்தாலும் பஞ்சம் இல்லை.
வந்தாலும் வேலை போல் யாரும் இல்ல, இந்த பூமியில நட்புக்கு தான் ஈட இல்ல, இந்த வயசுல காசு இல்ல வேதம் இல்ல, வீட்டுக்குள்ள நண்பன் இருக்கிற கவலை இல்ல, என் நண்பனை போல் யாரும் இல்ல, இந்த பூமியில நட்புக்கு தான் ஈட இல்ல.
என் நண்பனை போ யாரும் இல்லை. இல்லை பேதம் இல்லை நட்புக்குள்ள நண்பன் இருக்கிற வரையில் எனக்கு கவலை இல்லை.